Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம்னு வந்து பார்த்திங்கன்னா, வாக்காளர் அட்டையில் வந்து பார்த்திங்கன்னா பேர் சேர்த்தல் இல்லை நீக்கிறது, திருத்தம் செய்வது எதாக இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா வாக்காளர் பட்டியலில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் திருத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகபூர்வமான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான டேட் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து வாக்காளர் பட்டியல் வந்து ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா வெளியிடப்பட்டிருக்காங்க தேர்தல் ஆணையத்திலேருந்து. உங்களுடைய வீட்லேயும் சரி, இல்லை உங்களுடைய ரிலேஷன் வீட்லேயும் சரி, யாராவது திருத்தம் செய்யணும், இல்லை பேர் வந்து நீக்கணும், புதுசாக சேர்க்கணும் அப்படிங்கிறவங்க இந்த டேட்டில் வந்து போயிட்டு நீங்கள் வந்து குயிக்காக வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கலாம், நீக்கிக்கலாம். அது என்னென்ன டேட்டு, என்றைக்கெல்லாம் வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இன்று காலை 11 மணி அளவிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் இந்த பட்டியலை வெளியிட்டுள்ளார். அதாவது வரைவு வாக்காளர் பட்டியல்னு சொல்லுவாங்க. இந்த பட்டியலில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஓட்டர் ஐடி வச்சுருக்கவங்க இந்த லிஸ்ட் எல்லாமே இருக்கும். புதுசாக வந்து ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணியிருந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்காது. நம்ம தான் வந்து பார்த்திங்கன்னா சேர்க்கணும். இல்லை ஒரு சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்க, பாட்டி தாத்தாலாம் இறந்துருப்பாங்க. அவங்களோட பேரை வந்து நீக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த பட்டியலில் போய்ட்டு நீங்கள் வந்து நீக்கிக்கலாம். அவங்களே தனியாக நீக்க மாட்டாங்க, நீங்கள் நீக்கினா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நீக்க முடியும். அப்புறம் பேர் ஏதாவது கரெக்ஷன் இருக்குது, டேட் ஆஃப் வந்து கரெக்ஷனாக இருக்குன்னா திருத்தம் பண்ணிக்கலாம் இந்த சாவடியில் போயிட்டு. அதுக்கான முகாம் வந்து எப்போ வந்து நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இம்மாதம், அதாவது நவம்பர் மாதத்தில் 21, 22ஆம் தேதியிலும், டிசம்பர் மாதம் வந்து பார்த்திங்கன்னா 12, 13ஆம் தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்ப்பது, நீக்குவது, திருத்தம் செய்வது போன்ற தொடர்பான சிறப்பு முகாம் அந்தந்த வாக்குச்சாவடிகளில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா அதிகபூர்வமான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஓட்டர் ஐடியில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் இந்த மாதம் 21ஆம் தேதி, 22ஆம் தேதியும், அடுத்த மாதம் 12, 13 இந்த டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா சேஞ்சஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த டயத்தில் வந்து ஓட்டர் ஐடியில் வந்து எந்த ஒரு கரெக்ஷன் பண்ணாலும் தான் வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியும். மற்றபடி லேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பண்ணுறதுக்கு சான்சஸ் வந்து கிடைக்காது. முகாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ போடுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியாது. எலெக்ஷன் டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா முகாம் வந்து போடுவாங்க. ஸோ இப்போவே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுடைய ஓட்டர் ஐடியை. ஓகே கைஸ், இந்த வீடியோ எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய ரிலேட்டிவ்க்கு வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.